ஹாய் மக்களே, நான் உங்கள் நவநீதன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்த மாதிரி தான் ஒரு 50 டே ஓல்டு பெக்கின் வாத்து குஞ்சுங்க வாங்கியிருந்தோம். அதை ஏன் வாங்கினோம், எதுக்கு வாங்கினோம், குறிப்பாக பெக்கின் வாத்தை ஏன் சூஸ் பண்ணோம், ஏன்னா வாத்துலேயே நிறையா வகை இருக்குது, நம்ம ஏன் பெக்கின் வாத்தை சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக நம்ம விவசாயத்தில் நம்ம டெக்னாலஜிக்கலாக ஸ்மார்ட்டாக இருந்தால் மட்டும் பத்தாது, கொஞ்சம் எக்கனாமிக்கலாக, அதாவது பொருளாதாரத்தை அடிப்படையிலையும் நம்ம ஸ்மார்ட்டாக யோசிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரு நட்டம் எதுவுமே விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் வராது. அப்படி நாம் என்ன வருஷம் வருஷம் பண்ணுவோம்னா, இந்த மாதிரி வாத்து குஞ்சுங்களை வந்து நம்ம நெல் நட்ட உடனே ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே வாங்கி நிலங்காற்றுல விட்டுருவோம். நம்ம களை அலசுறதுக்கு ஆள்லாம் விட மாட்டோம். அப்படி நம்ம விட்டு அலசினாலும் அது வெறும் கூலியோடு போயிடும். அதனால் நமக்கு ஒரு பெனிஃபிட்டும் வராது. இதுவே வாத்து வாங்கி விட்டிங்கன்னா வாத்து அதோட வேலையே சேறு குழப்பிட்டு திரியிறது தான் அதோட வேலை. அதனால் நம்ம வாங்கி விட்டோம்னாலும் ஒரு 1000 2000 ரூபாய்க்கு வாத்து வாங்கி விட்டோம்னாலும் நம்ம நெல் அறுத்துட்டு கடைசியாக வாத்து விற்கிறப்பையும் நம்ம கறிக்கு முட்டைக்கு வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கறிக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு என்னவோ அந்த ரேட்டுக்கு நம்ம விற்றோம்னாலும் அதுலேயும் லாபம் கிடைக்கும். அதுதான் நம்ம எக்கனாமிக்கலாக கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறதுன்னு சொன்னேன். வாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கோழியாட்டம் பயங்கரமாக மெயின்டைன் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. கோழிக்கு வெள்ளை கழிச்சல் வருமா, சளி பிடிக்குமா, அது மாதிரிலாம் வாத்துக்கு எதுவுமே பண்ணாது. நம்ம வயலில் அது பாட்டுக்கு தெரியும், சேறு குழப்பி தெரியும், அதுவாக மேலே வரும். சாயங்காலம் ஒரு வேளை மட்டும் இற வைப்போம். காலையில் என்ன வயலில் இறங்குதுன்னே தெரியாது. ஸோ உங்களுக்கு வாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேவையில்லாத செலவு எதுவுமே வராது. ஒன்ஸ் நீங்கள் வாங்கி விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வளரும். நீங்கள் ஒன் டே சிக்கா வாங்கினா தான் உங்களுக்கு உயிரிழப்பு எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளதே ஒரு 6-7 குஞ்சாட்டம் செத்துருச்சு. அதே நீங்கள் ஒரு மாதத்துக்கு வாத்து குஞ்சாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குற குஞ்சு அப்படியே காப்பாற்றிடலாம். ஏன்னா அதில் மார்ட்டாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். சரி, எத்தனை நாள்லேருந்து ப்ரோ நல்ல முறையில் வாத்து விடலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வைக்கிற பயிர் 15லேருந்து 20 நாளுக்குள்ளே உயிர் பிடிச்சி ஓரளவுக்கு தெளிஞ்சிரும். நீங்கள் அந்த டைமில் நல்லா வாத்தை வந்து நல்ல மயத்தில் விடலாம். ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 வாத்து விட்டாவே போதுமானது. நீங்கள் அதுக்கு மேலே விட்டிங்கன்னா கண்டிப்பாக பயிர் சேதாரம் பண்ணும். ஏன்னா அதுக்கு தீனி கரெக்டாக கிடைக்காது. இதை நானாக சொல்லலை, நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அதை பற்றி ஒரு ஆர்டிக்கலே வெளியிட்டிருக்காங்க. ஃப்ரீயாக நெட்டில் இருக்குது. யாராவது டைம் இருந்தால் கூட போய் படித்து பாருங்கள், நம்ம நல்ல வயலில் வாத்து விடுறதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்குதுன்னு. வாத்தோட வேலை என்னென்னா, நம்ம நல்ல வயலில் வளர்கிற களைச்செடியை கண்டிப்பாக வளர விடாது. ரெண்டாவது, வயலில் இருக்க பூச்சி புழுவெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சி தின்றோம். மண்ணோட வளத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். கிட்டத்தட்ட ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மாதிரி தான் அதோட இறைச்செல்லாம் யூஸ் ஆகும். அதோட வேலையை அது கரெக்டாக செஞ்சு கொடுத்துரும். அதே மாதிரி நெல்லம்பயிருக்கு 80லேருந்து 90 நாள் ஆன பின்னாடி வாத்தை கண்டிப்பாக அடைச்சி வச்சிடணும். ஏன்னா அது வந்து பூ வைக்கிற டைமு. நம்ம அப்போ வாத்தை உள்ளே விட்டோம்னா கண்டிப்பாக பூவெல்லாம் உதிரிச்சுன்னா நெல் பிடிக்காது, நெல் கதிர் கட்டாது. ஒரு ஒரு நெல்லும் அதோட அறுவடை நாள் முடிகிறதுக்கு கண்டிப்பாக நாள் வித்தியாசப்படும். இப்போ நம்ம சைட்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன், கனிஷ்கா, சொர்ணவரி நெல் தான் அதிகமாக நடுவோம். அது 120 நாள்லேயே அறுவடை ஃபுல்லாக முடிஞ்சிடும்.
இதே மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பொன்னி, வெள்ளை பொன்னிலாம் பார்த்தீங்கன்னா 120லேருந்து 140 நாள் வரைக்கும் அறுவடை நாள் போகும். அதே மாதிரி பொன்மணி, ஜவஹர், ATTPR 44 நெல் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா 140லேருந்து 180 நாள் வரைக்கும் போகும். ஸோ எந்த வகை நெல் நடுறீங்களோ அது எப்போல்லாம் பூ வைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வாத்தை முன்னாடி அடைச்சி வச்சுறது ரொம்ப நல்லது. நம்ம நெல்ல வயலில் மீன் விடலான்னு தான் எல்லாமே ரெடி பண்ணோம். ஆனால் என்ன பிரச்சனைனா நம்மளது வடிகால் பாசனம். இப்போ ஆற்று பாசனமாக தான் தண்ணி எப்போவும் சர்க்குலேஷனில் போயிட்டே இருக்கும். அதனால் தண்ணி எப்போவும் நிற்கும். நம்மளது வடிகால் பாசனம்னால அது மட்டுமே நெல்லங்காடு மட்டுமே பாய்க்க முடியாது. நமக்கு பப்பாளி காடு இருக்குது, கத்திரிக்காடு தண்ணி கட்டணும், கரும்பு காடு ஃபுல்லாக தண்ணி கட்டணும். நம்ம அதனால தான் வாத்தை சூஸ் பண்ணோம். நீங்கள் குறைஞ்ச அளவு நம்ம நல்ல வயலுக்கு தண்ணி கட்டிட்டு வந்தாவே போதும், அது பாட்டுக்கு சேறு கிண்டிட்டு தெரியும். நம்ம ஏன் குறிப்பாக பெக்கின் வாத்தை சூஸ் பண்ணோன்னா, நீங்கள் கரெக்டாக கம்பெனி ஃபீடு வச்சுட்டு வந்தீங்கன்னா 60லேருந்து 80 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு 2 கிலோ வெயிட் வந்துடும். ஒவ்வொரு வாத்தும் 2 கிலோ வெயிட் வந்துடும். இதுவே நாட்டு வாத்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் என்ன தான் கம்பெனி ஃபீடு வச்சாலும் அதிகபட்சம் 1.5 கிலோ கிட்ட தான் வரும். இல்லைனா 800 கிராம் 900 கிராம்லேயே நின்றோம். அதான் பெக்கின் வாத்து அப்படி கிடையாது. நீங்கள் ஃபீடு வச்சிங்கன்னா கண்டிப்பாக 2 கிலோவுக்கு மேலே வெயிட் வரும். நான் 50 வாத்து குஞ்சு வாங்கினோம். அதில் 10 குஞ்சு இறந்துருச்சு. மீதி 40 வாத்தும் நல்லாவே இருக்குது. 40 ஆவரேஜாக 2 கிலோன்னு போட்டிங்கன்னா கூட 80 கிலோ வரும். எங்கள் ஊர் மார்க்கெட் ரேட்டு படி ஒரு கிலோ வாத்துக்கறி 200 ரூவா, குறைஞ்சபட்ச விலை 200 ரூவா. இது சீசன் டைமாக இருந்தால் டிமாண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக போகும். இப்போ 200 ரூவான்னு போகுது. 80 கிலோவுக்கு 200 ரூவான்னு போட்டிங்கன்னா 16,000 வரும். 16,000த்தில் நான் வாத்து வாங்க இன்வெஸ்ட் பண்ணது வெறும் 2000 தான். தீவன செலவு பார்த்தீங்கன்னா எனக்கு 2 மூட்டை தீவன செலவாகும். கண்டிப்பாக 4000 ரூபா ஆச்சுன்னு வைங்க. மீதி 10,000 ரூபா அப்படியே சாலிடாக கைக்கு நிற்கும். இல்லை ப்ரோ, நெல் அறுத்த பின்னாடி என்னால் கண்டினியூவாக வாத்து வளர்த்த முடியும், என்கிட்ட இடம் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக முட்டைக்கு வளர்த்தலாம். வாத்து 6வது மாதத்துலேருந்து முட்டை இட ஆரம்பிச்சிடும். வாத்து முட்டை ஒரு முட்டை 10 ரூபான்னு விற்கிது. நீங்கள் உங்களை வாத்து எவ்வளோ எண்ணிக்கை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் கலெக்ட் பண்ணி பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டு, கடைக்கு, மல்லிகை கடைக்கு தாராளமாக வைக்கலாம். முட்டையெல்லாம் என்னால் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியல ப்ரோனா நீங்கள் எடுக்கிற வரைக்கும் முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக திரும்பவும் கறிக்கு விற்கிறதாலும் விற்றுடலாம். இப்போ நாங்கள் கலாலச செலவு பண்ணியிருந்தோம்னா எப்படியும் 4000லேருந்து 5000 ரூபா கிட்ட செலவாயிருக்கும். அது கீழே கண்டிப்பாக ஆகாது. அது வெறும் செலவாகவே போயிருக்கும். இப்போ நான் வெறும் 2000 ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணி வாத்து வாங்கி விட்டேன். இப்போ எனக்கு அது தனியாக இன்கம் தனியாக இருக்க போகுது. நான் அதில் தனியாக செலவு பண்ணாலும் அதுலேருந்து தனியாக எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வரப்போகுது. இல்லை ப்ரோ, நான் 10-15 ஏக்கரா நெல் நட செய்வேன், எனக்கு வாத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண தனியாக முடியாது, இல்லை என்கிட்ட அதுக்கேற்ற இட ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆடு மாடு கடை போடுற மாதிரி வாத்து கடையும் போடுவாங்க. ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா 2000 வாத்து 3000 வாத்து ஒட்டுக்கா மேய்ப்பாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் கூப்பிட்டு வந்து உங்கள் வயலில் விட்டிங்கன்னா அவங்க ஒரு 10-15 நாள் உங்கள் வயலை சுற்றி மேய்ச்சிருவாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொன்று டிமாண்ட் பண்ணுவாங்க. ஒரு இடத்த சாப்பாடு 3 வேளையும் செஞ்சு போட்டுருங்க, வாத்தை நான் வச்சு மேய்ச்சிக்கிறேன்பாங்க. இல்லை ஒருத்தங்க காசாக கேட்பாங்க. உங்கள் ஏரியாவில் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எங்கிட்ட பேசிக்கிங்க. அவங்களுக்கும் வாத்தை மேய்க்கணும், வாத்துக்கு தீனி வேணும். ஸோ கண்டிப்பாக அவங்களும் கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்கள் பேசுறதுல தான் இருக்குது. உங்கள் நெல் வயலுக்கும் நல்லா இயற்கை உரம் கிடச்ச மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, வாத்து என்ன பண்ணுன்னா நம்ம நெல்லை வயலில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு மேலே நல்லா பாசம் கட்டிக்கும். அதில் இருக்க உள்ள வாயுலாம் எதுவுமே வெளியேறாமல் மீத்தேன்லாம் அப்படியே உள்ளேயே தேங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். வாத்து என்ன பண்ணுன்னா அது அதில் எது நடந்து சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கிறனால மண்ணுக்கும் நல்ல காத்தோட்டமாக கிடைக்கும். அது இல்லாமல் செடியோட வேருன்னு அத்தோட அத்தோட செடி நல்லா இன்னும் க்ரோத் ஆகும். நம்ம களை அலச கூலி ஆளுங்க விட்டாலும் அவங்களும் இதே தான் பண்ணுவாங்க. நம்ம பயிரை சுற்றி இருக்க எக்ஸ்ட்ரா களை செடியெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு அது வேறு எங்கெங்கே ஓடி இருக்கோ அதெல்லாம் விரல வச்சு நல்லா அத்துட்டு வருவாங்க. ஏன்னா அப்போ தான் செடி நல்லா வளரணும். இதே வேலை தான் லிட்ரலி வாத்தும் பண்ணுது. என்ன நமக்கு எக்ஸ்ட்ரா வருமானத்தோடு பண்ண போகுது வாத்து. நீங்கள் பூ வச்சதுக்கப்புறம் நெல்லு கதிர் நல்லா வச்சதுக்கப்புறம் வாத்தை விட்டிங்கன்னா இப்படி தான் வாத்து அதில் இருக்கிற நெல்லை உருவி உருவி அதுவே தின்ட்டு போயிடும். இது நம்ம நண்பன்கிட்ட பிடிச்சிட்டு அந்த மணிலா வாத்து ரிங்கில் தான் அடைச்சி வச்சிருந்தோம். அப்பயும் எப்படியோ ரிங்கை விட்டு பறந்து வெளியே வந்துருச்சுங்க. நீங்கள் 90 நாளில் வாத்தை அடைக்கிறீங்கன்னா 90 நாளில் வாத்தை விற்றுறணும். இல்லைன்னா வாத்து உள்ள நிலங்காட்டில் பூதாத மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கணும். இப்படி பூந்துருச்சுன்னா நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி தான் கண்டிப்பாக நெல்லை நிறையா சேதாரம் பண்ண ஆரம்பிச்சிடும். விவசாயம் பண்ணால் நட்டமே தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணுறான்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.